வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தலைவரோட பிறந்த நாள் மிக சிறப்பா வெற்றிகரமா நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட சூப்பரான ஒரு அப்டேட்டை கொடுத்து கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காங்க. தலைவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நேற்று வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கை வந்து பாத்தீங்கன்னா அவர் பிறந்த நாள் அப்ப வந்து வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் வந்து நன்றி கடிதமாக அந்த மடல் வந்து இருந்தது. மிகவும் நாகரிகமான ஒரு மாமனிதர், அதிசய பிறவி. இந்த அதிசய பிறவியோட லெட்டர் வந்து பாத்தீங்கன்னா நேற்று ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா முந்தா நேற்று அவருடைய பிறந்த நாள், நேற்று வந்து பாத்தீங்கன்னா 13ஆவது நாள் கார்த்திகை தீபம் பரபரப்பா வந்து ஆன்லைன் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா தலைவருடைய லெட்டர் தான், தலைவருடைய நன்றி கடிதம் வந்து நன்றி வாழ்த்து மடல் வந்து மிகவும் பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ப்பூர்ல ஷூட்டிங் நடந்த ஒரு கிளிப்பிங்ஸ் வந்து வெளில வந்துச்சு. அதுவே வந்து மிகவும் பரபரப்பா இருக்கு. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி அமீர் கான் அவர்களும் rajinikanth அவர்களும் வந்து ஆக்ஷன் ரெண்டு பேரும் கலந்து நடிக்கிற ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து எடுக்கிற சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. யாரோ ஒரு ஆடியன்ஸ் யாரோ வந்து எடுத்து போட்டிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பரபரப்பா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. rajinikanth அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் ஆல்ரெடி நம்ம நன்றி சொல்லிட்டோம். அதாவது 74 வயசுல தலைவருடைய டான்ஸ் மூமெண்ட்டை பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க. இப்படிலாம் வந்து ஒரு ஒரு வீடியோ வரும்னு கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு ரசிகர்கள் எல்லாரும் பயங்கரமான பூஸ் பம்ப் ஆயிட்டாங்க. வைப்ரேட்டான வைப்ரேட்டு. ஒரு 1000 கோடி தமிழ் சினிமா அடிக்குமா, அதற்கான ஒர்த்துள்ள ஒரு கண்டென்ட் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 1000 கோடியை தாண்டி அடிக்கக்கூடிய ஒரு தரமான சம்பவம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. இது வந்து சும்மா ட்ரைலர் பிச்சு சும்மா லைட்டா ஒரு பிட்டை மட்டும் தான் லோகேஷ் காட்டியிருக்காரு. பட்டம் ஃபுல்லா தர லோக்கலா இறங்கி மாஸ் கமர்ஷியலா ஆக்ஷன் ஆக்ஷன் ஆக்ஷன். இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமால இப்படி ஒரு ஸ்பீட் அண்ட் ஆக்ஷனா நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பரபரப்பா ஆக்ஷன், பரபரப்பா ஆக்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சென்டிமெண்ட் அதெல்லாம் ஓரமா வச்சிருங்க, அதெல்லாம் அங்கங்க லைட்டா தான் வரும். மாஸ் டைலாக்கு, பஞ்சு டைலாக்கு. தலைவர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பஞ்சு டைலாக் பேச போறாரு. அந்த பஞ்சு டைலாக்கு நடுவில் வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன் பிளாக்கு, அந்த ஆக்ஷன் பிளாக் நடுவில் ஹீரோவும் பஞ்சு பேச போறாரு, வில்லனும் பஞ்சு பேச போறாரு. இது யாரோட பஞ்சு வெயிட்டா இருக்க போது நிறைய கண்டென்ட் காத்துக்கிட்டு இருக்கு. 1000 கோடியை தாண்டி அடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்ல தயாராகிட்டு இருக்குது coolie. Coolie படம் வேகமா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஜெயிலர் 2 ப்ரோமோ எடுத்து முடிச்சிட்டாங்க. எப்ப விடுவாங்க அப்படிங்கிற கேள்வி. இன்னைக்கு கார்த்திகை தீபம், நேற்று கார்த்திகை தீபம், நேற்று கார்த்திகை தீபம் வரும்னு எதிர்பார்த்தோம். கண்டிப்பா வரல. கண்டிப்பாக நியூ இயர் அன்னைக்கு வரும், அப்படின்னா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு வரும். வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஜனவரி 1க்கு மேல கூலியோட 1 by 1 எல்லா அப்டேட்டுகளும் வரப்போகுது. பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்போ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பர் டூப்பர் festival சாங்கோ இல்லைன்னா ஃபெஸ்டிவல் மூமெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கண்டிப்பாக கூலியில இருந்தும் ஜெயிலர்ல இருந்தும் 100% எதிர்பார்க்கலாம். அதுக்கு நடுவில் வருமா என்னன்னு தெரில, கடவுளுக்கு தான் வெளிச்சம். தலைவர் என்னைக்குமே சந்தோஷமா, நிம்மதியா, மகிழ்ச்சியா நீங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தோடும் மன நிம்மதியோடும் நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். அதுதான் எங்களோட ஆசை. எல்லாருக்கும் நன்றி. நம்மளோட சேனலை இதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாம உங்களால பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.